வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். இருதயங்களுக்காக இருதயங்கள் பொது தொண்டு நிறுவனம் மற்றும் சக்சேனா சாரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து ஆவடியை அடுத்த மோரை ஜே ஜே நகர் பகுதியில் குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ முகாம் நடைபெற்றது. இவ்முகாமை மோரை பஞ்சாயத்து தலைவர் ஆர் திவாகரன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாவட்ட கவுன்சிலர் சதீஷ்குமார் கலந்து கொண்டார். இவ்முகாமில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
ஏழை குழந்தைகளுக்காக இலவசமாக இருதய அறுவை சிகிச்சை பண்ணுறோம். இதை நான் வந்து பப்ளிக் ஹெல்த் சென்டர்னு வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது. அங்கே தான் இந்த ஆப்ரேஷன் எல்லாம் என்னோட டீமை வச்சுன்னு பண்ணிட்டு இருக்கேன். என்னோட இன்னும் ரெண்டு டாக்டர்ஸ் இருக்கா, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணுறோம். எங்களோட ஒர்க் பண்ணுறது பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு, பேஷண்ட்ஸுக்கு நலனை பார்த்துக்கிறதுக்கு, அந்த பண வகையாரை பார்த்துக்கிறதுக்குன்னு சொல்லி மொத்தம் பத்தொம்போது பேர் இருக்கோம். நாங்கள் எங்களோட நோக்கமே உயிர்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய தனி சொத்து. இதுக்கு ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை ஒருத்தராலையும் பறிக்க முடியாது. இப்போ நம்ம நாடுங்கிறது வந்து ரிப்பப்ளிக், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்னு ஸ்லோகன்ஸ் இருக்கு. இதில் நமக்கு ஈக்குவாலிட்டி கிடையாது. சில பேருக்கு பணம் இருக்குது, சில பேருக்கு பணம் இல்லை. பணம் இல்லாததுனால நிறைய பேருக்கு உயிர் இழக்க நேரும். அது வந்து அந்த ஈக்குவாலிட்டியை மனுஷ இதயம் இருக்கிற ஒருத்தர் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் உயிர் இருக்கிறதுக்கு ரைட் இருந்தானா, ஒருத்தன் கையில் பணம் இல்லைனால நீ உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தருக்குமே ரைட் கிடையாது. அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ண முடியும்? ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் ஏதோ ஒரு விதத்தில் இதை வந்து சமணமாக்கிறதுக்கு வேண்டி நிறைய முயற்சி எடுத்துக்கிறாங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் வந்தாலும் மனுஷ இதயங்கிறது எல்லாருக்கும் ஒன்றுங்கிறதுனால இதை வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளவு பண்ணினாலுமே அந்த முயற்சிக்கு அது இருக்கிறதுக்கு நம்மளால் ஈடுகட்ட முடியல.
அதனால தான் இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியாததுனால இறந்து போக வேண்டிய நிலைமை ஏற்படுறது, அதை இறந்து போகாத நிலைமையாக மாக்கிறதுக்காக உள்ள ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கு முதல் முதல்ல ஒவ்வொரு இடத்துலையும் போய் யாருக்கெல்லாம் இந்த கஷ்டங்கள் இருக்கோ அவளை பிடிக்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதைத்தான் நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நாங்கள் இந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் கீழே ஒரு நானூற்றி நானூறு கேசஸ் பண்ணியிருக்கோம். இது தவிர குழந்தைகள் ஆஸ்பத்திரியில் இருந்ததுனால ஒரு ஆறாயிரம் கேஸ் வரைக்கும் இதே மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ பண்ணுறதுனுடைய காரணம் என்னன்னா, கவர்மெண்ட் மாத்திரம் இல்லாமல் நல்ல இதயம் கொடுத்த எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. இப்போ என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு. அந்த பணத்தை வச்சுட்டு ஏழை குழந்தைகளுக்கு எப்போ வேணாலும் எமர்ஜென்சி வந்தாலும் சரி, அவசியம் ஏற்பட்டாலும் சரி, உடனுக்குடனே பண்ணுறதுக்கு வேண்டி தான் இந்த முயற்சி. பண்ணின அப்புறம் ஒவ்வொரு டோனர்கிட்டையும் இந்த மாதிரி எனக்கு பண்ண வேண்டி இருந்தது, நான் பண்ணிட்டேன், அதனால நீங்கள் இந்த கேப்பை ஃபில் பண்ணுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணி அதை ஃபில் பண்ணுறது தான் நான் எங்களுடைய ப்ராஜெக்ட். அதைத்தான் நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோன்னா, குழந்தைகளை அந்தந்த இடத்துல இருந்து மாம்பலத்துக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு பணம் கொடுக்குறோம். அவளுக்கு ட்ராவலுக்கு பணம் கொடுக்குறோம். அங்கே உதவும் கரங்களில் ஒரு இடத்த இந்த குழந்தைகளுக்காக எங்களுக்கு வித்யாகர் கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல இந்த குழந்தைகள் இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னால் சளியெல்லாம் பிடிச்சதுன்னா பண்ண முடியாது. அப்போ அங்கேயே இருந்து சளியெல்லாம் சரி பண்ணி ஆஸ்பத்திரியில் சேர்க்கணுன்னா சேர்த்து அந்த முதல்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரி பண்ணிட்டும் அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிட்டும் திருப்பி அதே உதவும் கரங்களில் ஒரு வாரம் ஜாஸ்தி இருந்ததுக்கு காரணம் ஏதாவது மேற் கஷ்டங்கள் ஏற்பட்டதுன்னா உடனே ட்ரீட் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் அவாவா இடத்துக்கு போய் அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் கிட்ட இந்த குழந்தைகளை பார்க்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் வருஷத்தில் ஒரு நாலு தடவை முதல் வருஷம், அதுக்கப்புறம் வருஷா வருஷம் வந்து இந்த குழந்தைகளுக்கு என்னெல்லாம் நன்மைகள் ஏற்பட்டது இந்த ஆப்ரேஷன்னாலங்கிறத ஒரு ரிசர்ச் ப்ராஜெக்டாகவே நாங்கள் பண்ணிட்டோம். இதுதான் நாங்கள் பண்ணுறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.